காலை தியானம் ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது தேவன் செய்ய விரும்பும் உடன்படிக்கை. ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ஒன்று. ஜெயராஜ் என்பவர் இலங்கை இலங்கை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி நான்கு இறுதி அடித்த சுனாமியில் அவருடைய கை குழந்தை சுனாமி அலை இழுத்து சென்று விட்டது. அவரும் அவருடைய மனைவியும் குழந்தையை தேடி அலைந்தார்கள். பல நாட்களுக்கு பின் ஒரு மருத்துவமனையில் குழந்தை பார்த்தார்கள். தங்கள் குழந்தையை தங்களிடம் தருமாறு கேட்டார்கள். இன்னும் ஒன்பது தம்பதிகள் அந்த குழந்தையை தங்களுடையது என்று சொல்கிறார்கள். எனவே உங்களிடம் குழந்தையை தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஜெயராஜும் அவருடைய மனைவியும் அழுது பார்த்தார்கள். மருத்துவமனை வாசலில் அழுது புரண்டினார்கள். மருத்துவமனை கொடுக்க மறுத்துவிட்டார்கள். மீண்டும் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்று கெஞ்சினார்கள். ஒரு நாள் கலாட்டா செய்தார்கள். காவலர் வாசல் ஒப்படைக்கப்பட்டார். டிஎன்ஏ பரம்பரை சோதனை மூலம் குழந்தை யாருடையது என்பதை கண்டுபிடியுங்கள் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. பரிசோதனையில் அது ஜெயராஜ் தம்பதியின் குழந்தை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். நீங்கள் யாருடைய பிள்ளை என்பதில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியுமா? ஆதாமின் சந்ததிகள் அனைவரும் தன்னுடைய பிள்ளைகள் என்று சாத்தான் உரிமை கொள்கிறான், கோரி வருகிறான். தம்மை தகப்பனாக ஏற்றுக்கொள்ளும்படி தேவன் உங்கள் வேண்டி வருகிறார். நம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின் அன்பு எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். அந்த அன்பை ஏற்றுக்கொள்வார்கள். யாரா இருந்தாலும் அவர்கள் தமது பிள்ளைகளாக சுவீகரித்துக் கொள்வதற்கான உடன்படிக்கைத்தான் ஞானஸ்தானம். நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசித்தனால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்கள் கிறிஸ்துவர்களாக ஞானஸ்தானம் பெறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் கிறிஸ்துவன் தரித்து கொண்டிருப்பீர்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் அவர் ஏற்றுக்கொண்டார்கள். எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சிந்தத்தினாலாவது புருஷனுடைய சிந்தத்தினாலாவது பிறாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இதுவரை இந்த உடன்படிக்கைக்குள் நீங்கள் வராதிருந்தால் இன்று தீர்மானம் செய்யலாமா? தேவனை நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கும் அதை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, உன் உடன்படிக்கை கர்த்த நித்திய உடன்படிக்கை காணும்படி எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. எல்லாரும் நாங்கள் எல்லாரும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை வழிகாட்டியா இருந்து நீர் வழி நடத்துகிற தகப்பனா இருக்கிறபடி நன்றியோடு ஸ்தோத்திரிக்கணும் அப்பா. இப்படிப்பட்ட வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி கர்த்தா. கொடான கொடி ஸ்தோத்திரம் எடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.